வரமை வரவை வரமாய் அருளி அவ்வரத்தினை ஆளும் நிலைதனையும் கற்றுக் கொடுக்கும் சபை. அளித்த வரத்தினை அது தேங்கி நிற்கும் இடம் அறிந்து அவ்வரமதை அறியவரும் அறியவரும் தெரியவரும் வரும் நபர்களையெல்லாம் அவ்வரமதை வழங்கிய பின் தேங்கி நிற்கும் இடமறிந்து அறியவரும் வறியவரும் அவ்வரமதை அடையும் நிலை அறியும் வரை அகத்தியன் ஒவ்வொரு பரிமாண நிலைகளுக்குள்ளிருந்தும் ஆசி வழங்கிக் கொண்டிருப்போம் இச்சபையிலிருந்தென்று அறிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வலிமை என்பது சொல் மட்டுமல்ல, அவ்வலிமைக்கு வலிமை, அவ்வார்த்தைக்குள் வலிமையை வழங்கும் சபையாகும். ஆகவே சித்தன் உரைத்தவாறு அவன் அறிவான் ஜீவ ஏடுகளிலிருந்து அகத்தியன் கூறும் சொல் எத்தகைய வலிமை என்று. அவ்வலிமையினை வல்லவ நிலையோடு அதனை கையாண்டு அதன் பின் சென்று ஆற்றிய பணிக்காக சேவைக்காக ஆங்காங்கிருந்து அவன் தன்னை இழந்து தவம் கொண்ட நிலைக்காக வழங்கிய அருள் மகா சிவப்பேழை ஆதி கைலாய சிவ இறை பேழை என்று அகத்தியன் ஆசி கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விறை பேழை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிமாண நிகழ்வெடுத்து அது தன் பணியை ஆற்றுகின்றது. அப்பணி உயர் பணியாக இருக்கின்ற அக்காரண காரியங்களால் அது மேலும் மேலும் பரிமாணம் எடுத்து அவன் அவா உள்ளிருந்து ஆன்மீக அவா எழுகின்ற பொழுதே அதை கருவிற்குள் அறியும் ஆற்றல் கொண்டவன் அகத்தியன் என்று யாம் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
எழும் அவாவின் கருவிற்குள் நுழைந்து அவாவிலிருந்து ஒரு சொல் உதிக்கும் முன்பாக அவாவினுடைய ஒட்டுமொத்த ஆசியையும் வழங்கி அதை நிறைவேற்றுகின்ற அற்புத பணி செய்யும் நிலை அகத்தியன் நிலை இச்சபையில் என்று யாம் விவரிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் அவாவிற்குள் அகத்தியன் நுழைகின்றவாறு சீடர்களின் அவாவிற்குள்ளும் சிவமகா வாலை சித்தன் நுழைகின்ற பொழுது அதற்கு எதுவும் தங்குதடை இல்லாது அத்தகைய அவா நிறைவேறுவதற்குரிய ஆற்றல்தனை அகத்தியன் சிவசூட்சம நூலின் மூலமாக வழங்குகின்றோம் என்பதுவே உண்மை என்று ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவா நீதி நியாய தர்ம நெறி முறையில் இருக்கின்ற பொழுது சீடர்களின் அவா அவ்வாசை நிறைவேற்றப்படுகின்றது. அவ்வாசை நிறைவேற்றப்படுகின்றது என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை நிறைவேற்றியே தீர வேண்டும் என்பது எம் பெருமானுடைய கட்டளை என்று அகத்தியன் அறிவிக்கிறார்.
அகத்தீசாய நமக.
இங்கு ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்த சூட்சம நிலையே பரந்தாமனை விட அகத்தியன் ஆற்றலில் உயர்ந்தவன் என்று உரைத்தது எதற்காக? சிவசபையினுடைய ஆற்றலை உலகோர் சீடர்கள் அறிய வேண்டும் என்பதற்காக என்று உரைக்கின்றோம்.
ம்.
அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
அண்ட பிரம்மாண்டத்தின் அடியில் அமர்ந்திருக்கின்றோம் யாம். அவன் அடியையும் முடியையும் காண இயலாது, காண இயலாது திரும்பி வந்து ஒரு பொய் கூறுகின்ற வேளைதனில் எத்தகைய இடர்களை எவரெவரெல்லாம் சந்தித்தார்கள். அதுபோல் சிவமகா வாலைச்சித்தனை காண்கின்ற பொழுது மெய்க்குள் ஒரு பொய் கூட இல்லாத நிலை இருக்கின்ற பொழுது அடியையும் முடியையும் காட்டி நிற்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
இருமூர்த்திகளால் கூட அடிமுடி காண முடியவில்லை. ஆனால் ஒரு மூர்த்தியாய் அடியையும் முடியையும் காண முடியும். அது எம்மூர்த்தி? அதுவே சிவமகா வாலை சித்த தவமூர்த்தி என்று அகத்தியன் ஆசி கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவன் தவமாற்றுகின்ற பொழுது அவனோடு இணைந்து தவமாற்றுகின்ற அனைவரும் சிவமகா வாலைச்சித்தனுடைய நேர் கோட்டின் பார்வையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவ்வாறு தவம் இருக்கின்ற பொழுது அவனுக்குள் சீடர்கள் நுழைகின்ற பொழுது அவர்கள் காண்கின்ற காட்சி அடியையும் முடியையும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எத்தகைய அடிமுடியாக இருக்கும், அது எத்தகைய வடிவில் வேண்டுமானாலும் இருக்கும். பிரம்மாண்ட நிலையையும் அறியலாம், பிரம்மாண்ட நிலையில்லா எளிய வடிவத்தையும் உணரலாம் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
அதான் நானும் நினச்சேன்.
ஒவ்வொருவனுக்குள்ளும் ஒவ்வொரு பரிமாண நிகழ்விற்கு ஏற்றவாறு வடிவங்கள் காட்சியாக வழங்கப்படும்.
ம்.
தவங்களின் மூலமாக, சயன காலங்களின் மூலமாக, மூடா காட்சிகளின் மூலமாகவும் கண் திறந்து கொண்டு ஒருவன் காண்கின்ற காட்சி என்பது அதீத அற்புதமான காட்சி என்று அகத்தியன் விவரிக்கின்றோம்.
அதில் வெளியில் போகிறதுக்கு தண்ணி எப்படின்னு
அதற்கு தன்னை தாரை வார்க்கின்ற அந்நிலையில் அகத்தியன் சபைதனிலிருந்து வரும் காட்சிக்கு அளவில்லா அளப்பரிய நிலை கிடைக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி நிறுத்துகின்றோம்.
ஒரு கொஞ்சம் நம்மள
உரையாடிவிட்டு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது அதை சுற்றி வந்து இடம் இருந்தால் தண்ணி போகிறதுக்கு இடம் வேணும்ல, அதான் வெட்டி விட்டுருவாங்களா? இல்லாட்டி பைப் போட்டு விட்டுருலாமா? அப்படி ஏதாவது பைப் போட முடியுதான்னு பாரு. அங்கே விழுத தண்ணி வெளியே கலக்காமல் போகிற மாதிரி. அதான் இந்த அபிஷேக தண்ணி விடுதோம்ல, அந்த தண்ணி அந்த தீர்த்தம் வெளியே போகணும். இல்லைன்னா அதை ஒரு வார்கால் மாதிரி போட விட்டாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அடைச்சிருங்களா பைப்புனா நம்ம எல்லாம் போடணும், சந்தனம் கிந்தனம் எல்லாம் உள்ளே போகுது. அதனால் ஒரு வார்கால் மாதிரி வேணாலும் போட்டு விட்டு அதனால் எடுத்துக்கலாம், கிளக்காம. அந்த அபிஷேக தண்ணி வந்து கிளக்காம போகிற மாதிரி வச்சிருவா, கீழ் பக்கம் பார்த்து போகிற மாதிரி வச்சிருவா. கொடிமரத்தில் விடக்கூடிய தவ அபிஷேக தண்ணி.
தவம் இருந்த அந்த ஆற்றல் நீர் வந்து அங்கே பளிங்கு கல் பதிக்க போகிறாங்க. அது உள்ளே வாங்காது அந்த கல். அதை பைப்பு வச்சா கூட பின்னாடி அடைக்குமா அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. அதான் லேசாக ஒரு சின்ன வார்கால் மாதிரி போடணும்னு, சின்ன இதாக ஒரு ஸ்லாட் மாதிரி.
கீழ் திசை நோக்கி அத்தீர்த்தம் செல்லுமாறு வடிவமைக்க அகத்தியன் அனுமதி அல்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. இல்லை அப்படின்னா பெரிய வார்கால்.